இன்னொருத்தங்க என்ன கேட்டிருக்காங்க, மோகன் டாக்டர் ஹைப்பர் தைராய்டிசம் ட்ரீட்மெண்ட் சொல்லுங்க. ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னா கண்ணுலாம் வெளியே அப்படி பெருசாக தெரியும், மெலிஞ்சு இருப்பாங்க, படபடான்னு இருப்பாங்க, கை நடுங்கும். ஓகே, ஆனால் நம்ம இந்தியாவில் prevalent condition Hashimoto's thyroiditis. It is an auto immune disease. It it's a fluctuating illness. திடீர்னு தன்னாலேயே குறையும், திடீர்னு கூடும், திடீர்னு குறையும். குறையும் போது ஹைப்போக்கு போயிடும், பிறகு நார்மல்சி வரும். உங்கள் உடல் நிலையை பொறுத்து. சில வேளை உங்கள் ஆட்டோ இம்யூனிட்டி உடம்பே உடம்பை தாக்குறது அதிகமாக இருக்கா, ஹைப்பர் தைராய்டிசம் போகலாம். Okay, so it is a fluctuating. அது மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். திடீர்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் செக் பண்ணுறாங்க. ஆறு மாதம் இதை வச்சுட்டே போகலான்னு நினைக்கிறாங்க. நோ, கொஞ்சம் அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் மூணு மாதத்துக்காவது ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் T S H, T four, T three, free free and total அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு அசஸ் பண்ணி உங்கள் உடல்நிலையை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கா, ஓகே, இந்த ஹைப்பர் தைராய்டிசத்தை குறைச்சா சிலவில் ஹைப்போ தைராய்டிசம் போயிடும். ஹைப்போ தைராய்டிசம்க்குன்னு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களா, ஹைப்பர் தைராய்டிசம் போயிடும். So dealing with hyperthyroidism and hypothyroidism கரெக்டாக மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம சுகருக்கு வந்து இன்சுலின் போடுறோன்னு வைங்க, சில வேளை மா கூட்ட போடுங்கம்பாங்க, சில வேளை குறைச்சி போடுங்கம்பாங்க. Same. Okay, so it is a tricky treatment process. உங்கள் எண்டோக்ரைனாலஜிஸ்டோட keep in touch. Okay, so thyroid iodised salt use பண்ணுங்கள். நான் பார்க்குறேன் நிறைய பேர் பெரிய ஹை கிளாஸ் பீப்புள், நாங்கள் வந்து பிங்க் சால்ட்டு தான் வாங்குவோம் அப்படின்ட்டு அயோடின் இல்லாத சால்ட்டை சாப்பிட்றாங்க. Iodine is very important for high healthy thyroid function. So நான் வந்து எதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா, டாட்டா டாட்டா வா இவாப்பரைஸ்டு, வேக்யூம் இவாப்பரைஸ்டு, உப்பளத்தில் போட்டு எடுக்கிறது இல்லை. ஸோ அதில் இவாப்பரைஸ் பண்ணி விட்டமின் டி, ஐ மீன் அயோடுன்னா சேர்க்காங்க, அயோடினைஸ்ட் சால்ட். ஸோ அந்த சால்ட் யூஸ் பண்ணுங்க. Okay, so it's a responsible thing. அதை நம்ம சும்மா அப்படி பேசி முடியாது. ஸோ ஓகே, ஸோ உங்களுடைய லெவல் ஆஃப் நான் ஆன்சர் பண்ணுறது இன்னும் டீப்பாக வேணும்னா come for online consultation. Okay, நான் பேசிக் தான் சொல்ல முடியும். டீட்டெயில்டு டிஸ்கஷன் வேண்டியதுக்கெல்லாம் நீங்கள் ஆன்லைன் கம் கன்சல்டேஷன் எடுக்கணும். ஓகே.